ஒரே வீடியோவுல உலக லெவல்ல பிரபலமானவர் தான் கூமாபட்டி தங்கபாண்டி. இப்போ ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய சிங்கிள் பசங்க ஷோவுல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி கிராமத்தை சேர்ந்த தங்கபாண்டி தன்னோட வீடியோ மூலமா ரொம்பவுமே பிரபலமானாரு. தன்னோட ஊரையும் ரொம்ப பெரிய அளவுக்கு பிரபலப்படுத்தினாரு. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் கூமாப்பட்டிக்கு வந்து இந்த தண்ணியில குளிச்சா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவரோட யதார்த்தமான பேச்சு இளைஞர்கள் மத்தியில வரவேற்பு பெற்றது. அதனால அந்த கிராமத்தை சுத்தி பார்க்க நிறைய சுற்றுலா பயணிகளும் கூட வர தொடங்கினாங்க. அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறமா சென்னை சில்க்ஸ் நிறுவனத்துக்கும் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை விளம்பரத்திலையும் தங்கபாண்டி நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில சாந்தினி பிரகாஷ் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு வராரு. தங்கபாண்டி டான்ஸ் ஆடுறதை விட சாந்தினியோட அழகை வர்ணிக்கக்கூடிய வீடியோக்கள் தான் அதிகமா வலம் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சென்னையில இருக்கக்கூடிய தனியார் தொலைக்காட்சி ஷூட்டிங் முடிச்சிட்டு பஸ்ல கூமாப்பட்டிக்கு தங்கபாண்டி திரும்பிக்கிட்டு இருந்தாரு. அப்போ கிருஷ்ணன் கோவில் பக்கத்துல பஸ் திடீர்னு பிரேக் பிடிக்காததால நிலை தடுமாறி கதவுல மோதி தங்கபாண்டிக்கு இடது கை தோள்பட்டையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் அவரு வலியில துடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவரை ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில இப்போ சிகிச்சை பெற்று வராரு. சோசியல் மீடியா மூலமா இப்பதான் நல்லா பிரபலம் அடைஞ்சுக்கிட்டு இருந்த தங்கபாண்டி இப்படி திடீர்னு விபத்துல சிக்கி இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கீழ இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.